ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறேன்னு சொல்லியும் நீங்கள் இன்னும் சீரியலில் கண்டினியூ பண்ணுறீங்களே, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் கேட்டிருக்காங்க. என்ன சீரியல் அண்ட் எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் போயிட்டு இருக்க ஆனந்தராகம் சீரியல். இதில் வந்து நம்ம ஹீரோயினுடைய சிஸ்டர் கேரக்டரில் ஆக்ட்ரஸ் ஸ்வேதா அபிமாவா சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அதாவது வாய் பேச முடியாத ஒரு பொண்ணாக தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பொங்கல் டைம்ல, அதாவது ஜான் மிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. நான் ஆனந்தராகம் சீரியல் செவன் ஃபிஃப்டி எபிசோடோட குவிட் ஆகிக்கிறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சினிமா ஜேர்னியுமே வந்து என் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த கேரக்டருக்கு ரொம்பவே ஃபிட்டாக சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி பேச முடியாத கேரக்டர்லாம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த ஆக்ஷன்ஸ் வச்சு. ஸோ அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் செவன் ஃபிஃப்டி எபிசோட் முடிஞ்சும் செவன் சிக்ஸ்டியத் எபிசோடே வந்துருச்சு. பட் இன்னும் கண்டினியூ ஆகுறாங்களே அப்படின்ற கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு வேளை வந்து அவங்க ஒன் செகண்ட் அவங்க டெசிஷனை ரீகன்சிடர் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற டவுட் இருந்துச்சு. ஈவன் நானுமே வந்து ரெகுலராக அந்த சீரியல் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா யார் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வர போகிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான். இப்போ வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நேற்றுக்கே அவங்க போட்ட அந்த போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, how come you are still in the show, did your contract get renewed, it's already seven sixty eighth episode and you are still there, so what's the post about அப்படின்னு கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. அதாவது செவன் சிக்ஸ்டி எபிசோடே வந்துருச்சு, அப்போ நீங்கள் கான்ட்ராக்டை ரெனியூ பண்ணிட்டீங்களா, அப்புறம் அந்த போஸ்ட் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம ஸ்வேதா என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, yes, I assume that my episodes would get over and over seven fifty episode, but it get extended beyond that. Footage was extra and it overcrossed my expecting episode number. My last working was in the month of December and I was surprised as well to see the footage they had. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அசம்ஷன் படி செவன் ஃபிஃப்டி எபிசோட்ஸ் வரைக்கும் தான் நான் இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் அது வந்து நான் எதிர்பார்த்ததை விடவே எக்ஸ்டெண்ட் ஆகிருச்சு. ஃபுட்டேஜ் நிறையவே இருக்கு போல. அண்ட் நான் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா டிசம்பரில் தான் ஒர்க் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி மிட்டே வந்தாச்சு. ஸோ நியர்லி ரெண்டு மாதம் அவங்க ஆக்ட் பண்ண ஃபுட்டேஜை வந்து கவர் பண்ணி இவ்வளோ நாள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. எஸ், நிறைய சன் டிவி சீரியல்ஸ்லாம் வந்து அதிகமாகவே வந்து ஷூட் பண்ணி வச்சிருப்பாங்க, அப்புறம் எடிட் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி இந்த நம்ம ஆனந்தராகம் சீரியல்லுமே பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேயே அவங்களுடைய சாப்டர் வந்து க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. பட் இன்னுமே வந்து அந்த ஃபுட்டேஜை எடிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க போல. அதனால தான் எக்ஸ்ட்ராவே டென் எபிசோட் ஆயிடுச்சு. ஈவன் எனக்கே அந்த சர்ப்ரைஸாக தான் இருக்குது, இவ்வளோ நாள் அந்த ஃபுட்டேஜை வச்சு ஓட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதில் சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக குவிட் ஆகுறாங்க ஆனந்தராகம் சீரியல்ல இருந்து. சூன் நமக்கு வந்து நியூ அபி வர போறாங்க அப்படின்றது தெரிய வந்துருச்சு. பட் நேற்றுக்கோ அதுக்கு முன்னாடி நாள் கூட ரோஜா டூவில் வந்து அவங்க அந்த லொக்கேஷனில் இருந்த மாதிரி பிக்சர் வந்து ஷேர் ஆகிருந்துச்சு. ஆக்ட்ரஸ் நாள்கர் பிரியங்காவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை இதை மட்டும் அவங்க முடிச்சு கொடுத்துட்டு அவங்க கரியர், இந்த சினிமா கரியர்லேருந்து குவிட் பண்ணுவாங்க போல். பட் ஆனந்தராகம்லேருந்து அவங்க கன்ஃபார்மாக குவிட் ஆகிறா அப்படின்றது தெரிய வந்துருச்சு. டிசம்பர்லேயே அவங்க வந்து முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. பட் இன்னும் வந்து அவங்களுடைய ஃபுட்டேஜை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ண.